தமிழக வெற்றி கழகத்தோட சிறப்பு பொதுக்குழு கூட்டம் இன்னைக்கு வெற்றிகரமா நடந்து முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 40 நாட்களுக்கு அப்புறம் தளபதி இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டாரு. சோ தளபதி ஒரு வெறித்தனமான ஸ்பீச் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா எதிர்பார்த்தது ஒண்ணு, அங்க நடந்தது வேற ஒண்ணா இருந்திருக்கு. அதாவது முதல் முதலா தளபதியோட ஸ்பீச்சை விட இன்னொருத்தரோட ஸ்பீச் இப்ப சோசியல் மீடியால பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. சோ என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறம் தமிழக வெற்றி கழகத்தோட சிறப்பு பொதுக்குழு கூட்டம் இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. இது வந்து தளபதிக்கும் சரி, தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களுக்கும் சரி சரியான கம்பேக் அப்படின்னே சொல்லலாம். தமிழ்நாடே எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திமுகவை இன்னைக்கு ஒரு வழி தளபதி பண்ணிருவாரு அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்த்தாங்க. ஆனா தளபதியை விட ஆதவ் அர்ஜுனா திமுகவை வச்சு செஞ்சுட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆதவ் அர்ஜுனா போல்டா இறங்கி அடிப்பாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த அளவுக்கு திமுகவை செதைச்சு விடுவாரு அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. தளபதியும் திமுகவை விமர்சனம் பண்ணி பேசினாரு. ஆனா ஆதவ் அர்ஜுனா பேசின அளவுக்கு தளபதி பேசல. எப்பவுமே தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு அப்படின்னா சோசியல் மீடியால தளபதியோட ஸ்பீச் தான் ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கும். பட் இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா அந்த இடத்தை பிடிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எந்த சோசியல் மீடியாக்குள்ள போனாலுமே அவரோட ஸ்பீச் மட்டும் தான் ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துல இருந்து யாருமே திமுகவை இந்த போடு போட்டதில்ல. ஆதவ் அர்ஜுனா பேசினதை மீம்ஸா கிரியேட் பண்ணி விர்ச்சுவல் வாரியர்ஸ் இன்னொரு பக்கம் அடி போட்டு பொளந்துகிட்டு இருக்காங்க. திமுகவினர் இப்போ ஆதவ் அர்ஜுனா மேல சொல்ல முடியாத ஒரு கோபத்துல இருப்பாங்க. நாளைக்கே கூட ஆதவ் அர்ஜுனா மேல திமுகவினர் கேஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. எங்க தலைவரை ஒருமையில பேசிட்டாரு அப்படின்னு திமுகவினர் பெட்டிஷன் எழுதிட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல நின்னாலும் நிப்பாங்க. இன்னொரு பக்கம் தவெக தொண்டர்கள் 40 நாட்களுக்கு அப்புறம் ஒரே கொண்டாட்டத்துல இருக்காங்க. இந்த திமுகவை வீழ்த்துறதுக்கு ஆதவ் அர்ஜுனா ஒரு ஆளே போதும் அப்படின்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஓகே நண்பா, இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா ஸ்பீச் எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.